ஒரு அழகான மலை கிராமம். அந்த கிராமத்தில் பலரும் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். ஒரு நாள் அந்த மலையிலிருந்து ஒரு பெரிய சத்தம் முழங்கியது. நாளை ஒரு நாள் மட்டும் மலையின் மேல் பகுதியில் பொக்கிஷங்கள் இருக்கும், யார் வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லலாம் என்று. இதை கேட்டவுடன் அந்த மலை கிராம மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகி, நாளை நாம் அனைவரும் மலை ஏறலாம் என்று முடிவு செய்தனர். மறுநாள் காலை அனைவரும் மலையின் அடிவாரத்தில் வந்து ஏறத் துவங்கினார்கள். அப்போது மீண்டும் வானத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய குரல் எழும்பியது. மலை ஏறும் பொழுது ஏதேனும் ஒரு சத்தத்தை கேட்டாலோ அல்லது ஏதேனும் கஷ்டமாக இருக்கிறது என்று திரும்பி பார்த்தாலோ நீங்கள் சிலையாகி விடுவீர்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு உயிர் இருக்காது என்றது. இதை கேட்டவுடன் பாதி பேர் பயந்து திரும்பிச் சென்று விட்டனர். மீதி உள்ள பாதி பேர் நடக்கத் தொடங்கினார்கள். மலையில் நடந்து கொண்டிருக்கும் போது பயங்கர சத்தங்கள் கேட்டது. அந்த சத்தத்திற்கு பயந்து திரும்பியவர்கள் அனைவரும் சிலையாகிவிட்டனர். இதையெல்லாம் தாண்டி இன்னும் சிலர் மட்டுமே மேலே ஏறிக்கொண்டிருந்தனர். ஏதோ நம்மீது பாய்வதாக எண்ணி அந்த பயத்தில் இன்னும் சிலர் நின்றதால் அவர்கள் சிலையாகிவிட்டனர். அந்த மலை ஏறக்கூடிய கூட்டத்தில் ஒரு சிறுவன் சென்று கொண்டிருந்தான். அந்த சிறுவன் எந்தவித அச்சுறுத்தலுக்கும் பயப்படாமல் கடைசி வரை மேலே ஏறிக்கொண்டிருந்தான். அவனுக்கு வைத்த அனைத்து தேர்வுகளிலும் அந்த சிறுவன் வெற்றி பெற்று விட்டான். மீண்டும் வானத்திலிருந்து அந்த மிகப்பெரிய சத்தம் கேட்டது. உனக்கான பொக்கிஷம் உனக்கு இதோ இருக்கிறது என்றும், மேலும் உனக்கு ஒரு வரம் தருகிறேன், என்ன வேண்டும் என்று கேள் என்றும் கேட்டது. உடனே அந்த சிறுவன், சிலையாக இருக்கக்கூடிய என்னுடைய கிராம மக்கள் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும் என்று கேட்டான். உடனே அப்படியே நடந்தது. சிறுவன் மகிழ்ச்சியுடன் அந்த பொக்கிஷத்தை எடுத்துக்கொண்டு கிராம மக்கள் அனைவருக்கும் பிரித்து கொடுத்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு குறிக்கோளுக்காக முன்னேறும்போது பல்வேறு இடர்கள் வரும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் குறிக்கோளை நோக்கி நகர்ந்து சென்றால் வெற்றி கிடைக்கும்.